ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்னொரு ஒரு லாங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சாட்டர்டே ஈவினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அயன் கடாய் 3 இயர்ஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கேன் இதை வாங்கணுன்ட்டு. நல்ல பட்ஜெட்குள்ளே வந்ததுன்னா வாங்கலாமேன்னு ஐடியாவில் இருந்தது. கடைசி என் பட்ஜெட்டில் இது ஃபிட் ஆச்சு. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா ஹேண்டில் இருக்குது. ப்ளஸ் வந்து க்ரிப்புக்காக ஹீட் ரெசிஸ்டன்ஸ்க்காக இதுவும் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க குவாலிட்டி வைஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நான்ஸ்டிக்கு குட்டி கடாய் தான். சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேவி, அதுக்கப்புறம் குட்டியாக வந்து முட்டை ஃப்ரைலாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளாக என்னோடய பணியார கல்லை வந்து மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஓட்டுது. இது வந்து கல் எல்லாமே குழி எல்லாமே பெருசாக இருந்து, ப்ளஸ் என் சன் வந்து காலேஜுக்கு போக போகிறாரு. ஸோ அவருக்கான டிஃபன் பாக்ஸும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இதுவும் பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இது 3 நாள்லாம் இருக்கும்போது ரொம்ப நமக்கு எல்லாமே தனித்தனியாக வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சரின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கியாச்சு. என் பையன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் காலேஜுக்கு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப அவன் போகிறதுல வந்து எனக்கு ரொம்ப அதிசயம் ப்ளஸ் ஆச்சரியம். ஏன்னா குட்டி பையனாக நம்ம கூட இருந்த பையன் காலேஜ் போகிறான் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கும்போது அந்த ஒரு ஃபீல்லையே இருந்தது. ரெண்டாவது இது பார்த்திங்கன்னா எக்கு வந்து விஸ்கர். ரொம்ப நாள் ஆச்சுங்க KFC chicken வந்து பசங்களுக்கு வாங்கி கொடுத்து, சரி வீட்லேயே இந்த தடவை ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து அப்படியே நம்ம KFCயில் வாங்குற மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக பேப்ரிக்கா பவுடர் சேர்த்துருக்கேன். இந்த பேப்ரிக்கா பவுடர் வந்து இப்போ ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஆனியன் பவுடர், அதுக்கப்புறம் கார்லிக் பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஊற வச்சுக்கணும். கூடவே கொஞ்சம் ஒயிட் பெப்பரும் சேர்த்துக்கிறேன். ஒயிட் பெப்பர் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து ஆப்டாக வரும். தேவையான அளவுக்கான சால்ட்டும் சேர்த்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சாத பால், காய்ச்சின பால் கிடையாது, காய்ச்சாத பால் தான் ஊற்றணும். அப்போ தான் சிக்கன் நல்லா ஊறும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கான பேக்கிங் பவுடர். கண்டிப்பாக அந்த பேக்கிங் பவுடர் போடணுங்க. பேக்கிங் பவுடர் போடலைன்னா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்காதுங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உள்ளே மேலே ஃபுல்லாக நம்ம கோட்டிங் தான் போட போகிறோம். உள்ளே சிக்கன் கண்டிப்பாக வேகணும் அப்படின்னா சாஃப்டாக இருக்கணும், ஜூஸியாக இருக்கணும்னா கண்டிப்பாக பேக்கிங் பவுடர் போடணும். இதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. என்றைக்கோ ஒரு நாள் தானே நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தப்பு கிடையாது. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு கம்பியோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு சிக்கனை நல்லா குத்தி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து சிக்கனோட மசில்ஸ் எல்லாமே பிரேக் ஆகி உங்களுக்கு நல்லா வந்து இந்த பாலில் ஊறும்.
ஒரு கப்பு அளவுக்கான மைதா வந்து இதுக்கு தேவைப்படுங்க. பைண்டிங்க்காக. நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ஆனாலும் ஒரு கப்பு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நான் வந்து அடுத்த நாள் செய்கிறேங்கிறதுக்காக ஓவர் நைட் வச்சுருந்தேன். நீங்கள் அன்னைக்கே செய்கிறதா இருந்தால் நல்லா வந்து மிக்ஸ் எல்லாம் பண்ணி நார்மலாக வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். பன்னீர் பண்ணுங்கிறதுக்காக பாலை காய வச்சு நான் வினிகர் சேர்த்து நல்லா திரிய வச்சு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டேங்க. எதுக்குன்னா க்ரீம் சீஸ் பண்ணுறதுக்காக. மிக்ஸி ஜாரில் இந்த வடித்த பன்னீரையும் 2 க்யூப் அளவுக்கான சீஸையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் வீட்டிலே வந்து சூப்பராக க்ரீம் சீஸ் பண்ணிக்கலாம். க்ரீம் சீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெட்டில் வந்து தடவி சாப்பிட்லாம். அதே மாதிரி டெசர்ட் பண்ணலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக பிடிச்சது வந்து க்ரீம் சீஸில் பண்ணுற டெசர்ட்டு. இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணுங்க. இதை ஒரு இதில் வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு வரமாவு எடுத்துக்கணுங்க. 2 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த மாதிரி சீசனிங் விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து பெப்பர், அதுக்கப்புறம் பேப்ரிக்கா பவுடர், அதுக்கப்புறம் ஆனியனாக இருக்கட்டும், பெப்பர் பவுடர் அண்ட் கார்லிக் எல்லாம் சேர்த்து உப்பு எல்லாம் சேர்த்து வந்து ஒரு ட்ரையான ஒரு மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இதில் இருக்கிற காரமோ இதில் இருக்கிற சால்ட்டோ இதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கணுமோ அது வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்கேஸ் வந்து கார்லிக் பவுடரோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் கார்லிக் பவுடரோட அளவை இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரமும் கொஞ்சம் வந்து கார்லிக்கோட ஃப்ளேவரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். காரத்துக்கு ஆர்டினரி மிளகுத்தூள், அதே மாதிரி பேப்ரிக்கா ப்ளஸ் மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டேன். இந்த சிக்கன் வந்து உங்களுக்கு அப்படியே டிட்டோ வந்து KFCயில் ஃப்ரை பண்ணுற மாதிரி அதே டேஸ்ட் இருக்குங்க. என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நோட்டீஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பயங்கரமாக எண்ணெய் செலவாகும். அதே மாதிரி அந்த பொரிச்ச எண்ணெயை பார்த்திங்கன்னா மற்றபடி நீங்கள் வேறு எதுக்குமே யூஸும் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் அளவாக தான் இந்த பர்டிகுலர் டிஷ்ஷு வந்து நான் ட்ரை பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீப்பாக ஒரு கண்டெய்னர் மாதிரி ஒரு கடாய் இது பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து நல்லா அது எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா வந்து சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிற அளவுக்கான எண்ணெய் தேவை. இந்த மாதிரி ஊறின சிக்கனை ட்ரை மாவில் போட்டு நல்லா பரட்டிட்டு, ஐஸ் வாட்டரில் போட்டு ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு, திருப்பியும் வர மாவில் போட்டு நல்லா பரட்டிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். என் குட்டி பொண்ணு அவளும் ட்ரை பண்ணாங்க, சூப்பராக வந்தது. செஞ்சு வச்ச க்ரீம் சீஸை எடுத்து செக் பண்ணி பார்த்தப்போ அவ்வளோ திருப்தியாக இருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதை யூஸ் பண்ணி நல்லா டெசர்ட் பண்ணலாம், சாண்ட்விச் பண்ணலாம், ப்ரெட்டில் சும்மாவே கூட தடவி கொடுக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து அன்றைக்கி பையனோட காலேஜ் ஃபஸ்ட்டு டே இருந்ததுனால மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இடையில பார்த்திங்கன்னா பொண்ணுங்க வந்து மேங்கோவும் நான் செஞ்சு வச்ச க்ரீம் சீஸையும் சேர்த்து ஒரு டெசர்ட் வேறு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் டே காலேஜ்க்கு நம்ம போகாமல் இருந்தால் எப்படி? நல்ல வெயிலுங்க, அப்படியே மயக்கமே வர அளவுக்கு வந்து வெயில் இருந்தது. இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி ஏறி காரில் உட்காந்தாச்சு.
பேரண்ட்ஸையும் ஸ்டூடெண்ட்ஸையும் 1:30க்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கும் இருந்த டிராஃபிக்கும் நாங்கள் போகும்போதே 1:15க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நான் பயந்துகிட்டே போனேன். பட் ஓகே, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போக முடிஞ்சுது. வெயிலில் பார்த்தீங்கன்னா காரில் போகிற நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அப்போ வந்து எத்தனையோ பேர் வந்து வெளியில் வேலை செய்கிறாங்க. அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கறதுக்கு உண்மையாலுமே எனக்கு கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான வெயில். எனக்கு என் பையனுக்காக வந்திருக்கேன்றதை தாண்டி நான் முதல் முதல் காலேஜுக்கு போன ஞாபகத்தெல்லாம் என் பையன் கூட ஷேர் பண்ணிட்டு வந்தேன். அவனுக்கு அதெல்லாம் கேட்டு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. எனக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா இந்த மொமெண்ட்டெல்லாம் வந்து என்னோடய காலேஜ் டேஸை வந்து ரொம்ப ஞாபகப்படுத்துச்சு.
You have to enjoy your time here because you have nothing but the best of ambience here. But always you must exhibit sincerity. Very good. As Dean was talking about patience, perseverance and passion. Yes, all three are very, very important when you're spending your time during your undergraduate course here. Be good to one another. Don't get carried away but by any harmful influences. That's very important. Stay grounded and don't get carried away. Stay focused. Discipline. 24 into 7, 365 days, we care about discipline and we are serious about discipline.
பையனோ பொண்ணோங்க, நல்ல டிசிப்ளினையும் நல்ல தைரியத்தையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கான விஷயங்கள் வந்து காலேஜில் தான் கற்றுக்கணும். என் பையன் கற்றுப்பான்றதை நம்புகிறேன் நான்.
ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். Thank you.
பொருள் எதிர்ப்புக்கான உறுதிமொழியும் பசங்க எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் எல்லா பசங்களுக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன்.